அனைவருக்கும் வணக்கம். திருமலை நாயக்கருடைய சொந்தக்காரர்கள் என்று சொல்லி சில நபர்கள் பேசிய பேச்சுகளை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிந்தது. நீங்களும் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுக்கு பகிரங்கமான மிரட்டலை எல்லாம் விடுத்திருந்தார்கள். எங்கிருந்து? ஆந்திராவில் இருந்தா? இல்லை. தெலுங்கானாவில் இருந்தா? இல்லை. தமிழ்நாட்டில் மதுரை மண்ணிலிருந்து திருமலை நாயக்கரின் வாரிசுகள் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியை அழித்து விடுவோம் என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் திருமலை நாயக்கரின் வாரிசுகள். சிறப்பு, மிக சிறப்பு. பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் சில பூனைக்குட்டிகள் வெளியே வந்திருக்கிறது. வாழ்த்துகள், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். என்ன சம்பவம் என்று பார்த்தால், மதுரையில் திருமலை நாயக்கருடைய ஜெயந்தி விழா நடைபெறுகிறது. அதிலே கலந்து கொண்ட நபர்கள் பேசுகிறார்கள் இந்த பேச்சுகளை எல்லாம். அதில் ஒருத்தர் என்ன பேசுகிறாருன்னா, seeman நம் இனத்தை ரொம்ப இழிவா பேசிட்டு இருக்கிறார் என்று பேசுகிறார். புரியலையே, நம் இனத்தைன்னா எந்த இனத்தை? எந்த இனத்தை? தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லோரும் தமிழர்கள் என்று சொல்லி இங்கே ஒரு கூட்டம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று பேசுகிற போதெல்லாம் யார் தமிழர், யார் தமிழர், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லோரும் தமிழர் தான் என்று ஒரு கூட்டம் கேள்வியெல்லாம் எழுப்பியது எங்களிடம். இப்போ நாங்கள் உங்ககிட்ட ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. திருமலை நாயக்கரின் சொந்தக்காரர்கள் என்று சொல்கிறீர்கள், அதில் வந்த இன்னும் சிலர் நாயுடு சங்கத்திலிருந்து வருகிறோம் என்றெல்லாம் சொல்லி பேசுகிறார்கள். இப்போ நீங்கள் நம்ம இனம் என்று குறிப்பிட்டு பேசுகிறீர்கள் இல்லையா, அது எந்த இனம்? எந்த இனம்? அவர்கள் பேசிய பேச்சுகளை வைத்து பார்க்கிற போது அவர்கள் தெலுங்கு இனத்தை தான் நம் இனம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து, ஆனால் seeman அவர்கள் எப்போது தெலுங்கு இனத்தை இழிவாக பேசினார்? இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தர வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து இது போன்ற ஒரு கருத்து உருவாக்கம் இந்த மண்ணில் செய்யப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் ஏதோ தெலுங்கர்களுக்கு எதிராக இங்கே செயல்பட்டு கொண்டிருப்பது போன்று, ஏதோ தெலுங்கு இனத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பது போன்ற ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து வருகிறார்கள். எந்த இடத்தில் அண்ணன் seeman அவர்கள் தெலுங்கு இனத்தை இழிவாக பேசினார்? பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்ல வேண்டும். பதில் இருக்காது. என்ன வார்த்தையை இழிவாக பேசினார்? என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்? இழிவாக பேச முடியுமா உங்களால்? போற போக்கில் அப்படி இழிவா பேசிட்டார், இழிவா பேசிட்டார் என்று சொல்லிவிட்டு தான் இவர்களால் போக முடியுமே தவிர என்ன வார்த்தையை இழிவாக பயன்படுத்தினார் என்று இவர்களால் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அப்படி ஏதாவது வார்த்தையை பயன்படுத்தி இருந்தால் தானே சொல்ல முடியும். சொல்ல முடியாது. அப்ப இது ஒரு அவதூறு பரப்புரை. தொடர்ந்து அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் இந்த பரப்புரை செய்யப்பட்டே வருகிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி, இவங்க வந்து பிற மொழி வழி தேசிய மக்களுக்கு எதிரானவர்கள் என்கிற ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமைக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி, தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக களத்தில் நிற்கக்கூடிய கட்சி. ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பால், ஒரு அரசியல் கட்சியால் தன்னுடைய தேசிய இனத்திற்கான பிரச்சனையை மட்டுமே பேசி களத்தில் நிற்க முடியாது. தன்னுடைய சக தேசிய இன மக்களினுடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுடைய தேவைகள் என்ன, அவர்களுடைய உரிமைகள் என்ன, அவர்கள் எந்தெந்த வகைகளில் நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் என்கிற எல்லாவற்றையும் தெரிந்து வைத்த ஒரு தேசிய இனத்தால் தான் தனக்கான விடுதலையை பற்றி பேச முடியும், அதை சாத்தியப்படுத்த முடியும். அதைத்தான் நாம் தமிழர் கட்சியும் செய்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி வெறும் தமிழ் தேசிய இனத்திற்கான அரசியலை மட்டும் பேசல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தேசிய இன மக்களினுடைய தேவையையும் அரசியலையும் பேசிக் கொண்டிருக்கிறது. எங்கோ காஷ்மீரிலோ ரோஹிங்கியாவிலோ ஏதோ ஒரு தேசிய இன மக்களுக்கு சிக்கல் வருகிறது என்றால் முதல் குரலாக நாம் தமிழர் கட்சியின் குரல் தான் இருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய அத்தனை தேசிய இனங்களினுடைய பாதுகாப்பை பேசி வருகிறது, அத்தனை தேசிய இனங்களுடைய அரசியலை பேசி வருகிறது. அப்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சக தேசிய இனமான தெலுங்கு தேசிய இன மக்களுக்கு எதிரான அரசியலை எப்படி நாம் தமிழர் கட்சி செய்யும்? செய்யாது. அதுல பேசுற ஒருத்தர் என்ன குறிப்பிட்டு பேசுறாருன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு நாயுடு மக்கள்லாம் ஓட்டு போடாதீங்க, தெலுங்கர்கள் எல்லாம் ஓட்டு போடாதீங்க, அந்த கட்சியை வளர்த்து விடாதீங்க என்று ஒருவர் புலம்புகிறார். இப்ப புரியுதா ஏன் இந்த பரப்புரை செய்யப்படுகிறது என்று? நாம் தமிழர் கட்சிக்கு தமிழர்கள் மட்டுமல்லாமல் பிற மொழிவழி தேசிய இன மக்கள், குறிப்பாக தெலுங்கு மக்களும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை புரிந்து கொண்டு எப்படி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறது இல்லையா, அந்த முழக்கத்தை ஏற்றுக்கொண்டே வருகிறார்கள் தெலுங்கர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளிலேயே தெலுங்கு தேசிய இன மக்கள் தெலுங்கு மொழியில் பேசுகிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்கிறார்கள், கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள், மாவட்ட பொறுப்பாளர்களாக, மண்டல பொறுப்பாளர்களாக, ஏன் வேட்பாளர்களாக கூட இருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது கூட நாம் தமிழர் கட்சியுடைய மேடையிலேயே தெலுங்கு மொழியை பேசக்கூடிய மக்கள் பேசினார்கள். உறுத்துமா உறுத்தாதா? இத்தனை நாட்களாக ஒரு கட்டமைப்பை கட்டமைத்து வைத்தார்கள் நாம் தமிழர் கட்சி பிற மொழி வழி தேசிய மக்களுக்கு எதிரானது என்று. இப்போ அந்த கட்டமைப்பெல்லாம் உடைந்து நொறுங்கி நாம் தமிழர் கட்சியை நோக்கி வெகுஜன மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அதுதான் உறுத்தல். அந்த உறுத்தலை பொறுத்து கொள்ள முடியாமல் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசியவர்கள் எல்லாம் ஏதோ தெலுங்கு இனத்தின் மீது அக்கறை கொண்டு பேசியதெல்லாம் இல்லை. தெலுங்கு இனத்தின் மீது அக்கறை கொண்ட தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகத்தான் பேசுவார்கள். தெலுங்கு இனத்திற்கு உண்மையிலே தெலுங்கு இனத்தின் மீது அக்கறை கொண்ட நபர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகத்தான் பேசுவார்கள். என்றால் தமிழ்நாட்டில் அவர்களுக்கான பாதுகாப்பு யாரால் உறுதிப்படுத்தப்படும் என்பது அவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் தங்களை தெலுங்கர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய பேச்சுகள். இல்லை ஒருத்தர் என்ன பேசுறார் அப்படின்னா, நாங்க நினைச்சாதான் இங்க ஆட்சியே நடக்கும் என்று பேசுகிறார்கள். புரியலையே எங்களுக்கு, புரியலையே, என்ன சொல்ல வர்றீங்க, என்ன சொல்ல வர்றீங்க? நாங்க நினைச்சாதான் ஆட்சி நடக்கும்னா திருமலை நாயக்கரின் வாரிசுகள் என்று சொல்லி பேசுகிறீர்கள், நாயுடு சங்கத்திலிருந்து வருகிறோம் என்று சொல்லி பேசுகிறீர்கள். நாங்க நினைச்சாதான் இங்க ஆட்சி நடக்கும்னா இப்படித்தான். அதே நாயுடு சங்கத்தினுடைய மாநாட்டில் ஒருத்தர் கேஜி பக்தவச்சலம் என்று நினைக்கிறேன், அவர் பேசினார், தெலுங்கர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தெலுங்கர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லைங்க என்று அவர் பேசினார். அப்போதும் எந்த எதிர்வினையும் எவரும் ஆற்றவில்லை அவருக்கு. இப்போதும் இவர்களுக்கு எந்த எதிர்வினையும் எவரும் ஆற்றவில்லை. இதை விடுங்க, தமிழர்கள் தமிழ்நாட்டிற்கு லெமூரியா கண்டத்திலிருந்து வந்த வந்தேர்கள் என்று ஒரு அக்கா பேசினாங்க நாயுடு சங்க மாநாட்டில் தான். கம்மவார் நாயுடு சங்க மாநாட்டில் தனமணி வெங்கட் என்கிற அக்கா, மதிமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர், இந்த அக்கா பேசுறாங்க தமிழர்களை வந்தேர்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டிற்கு தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டின் பூர்வகுடி மக்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நாம் தமிழ்நாட்டிற்கு ஒரு தெலுங்கு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். அது கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தபோது யாருமே எதிர்வினை ஆற்றலைங்க. நாம் தமிழர் கட்சியை தவிர எவருமே எதிர்வினை ஆற்றலை. ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியிடம் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்றெல்லாம் பேசுகிற போது யார் தமிழர், யார் தமிழர், நீங்க தமிழரா, தமிழரை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்று கேட்கக்கூடிய இவர்களில் ஒருவர் கூட இந்த எந்த சம்பவத்துக்குமே எதிர்வினை ஆற்றல, கேள்வியை கேட்கவில்லை. இப்ப இவர்களிடம் போய் கேட்க வேண்டியதானே, நம் இனம் என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்களே, நம் இனம் என்றால் எந்த இனம், எப்படி எந்த லேபில் போய் நீங்க அந்த இனத்தை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சீங்க, கேட்க வேண்டியதானே, கேளுங்கள். seeman இதோடு பேசுவதை நிறுத்தாவிட்டால் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் அழித்து விடுவோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஏய், அழிக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி என்ன பென்சிலில் எழுதி வச்ச எழுத்தா? நீ நினைச்சதான் அழிக்கிறதுக்கு? கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியினுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை மக்களிடையே சொல்லி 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 கருத்தியல் கலகம் செய்து செய்து 1 விழுக்காடு வாக்கிலிருந்து 8 விழுக்காடு வாக்குகளாக மெல்ல மெல்ல ஒவ்வொரு தேர்தலிலும் 1 4ஆக மாறி, 4 7ஆக மாறி, 7 8ஆக மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக மாறி 36 லட்சம் மக்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது என்றால், நீ போகிற போகல அழிச்சிட்டு போயிடுவேன், வெட்டி வீசிடுவேன். நீ எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்போதோ அழித்திருக்க வேண்டும். நீ எங்களை வெட்டி வீச வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்போதோ வெட்டி வீசியிருக்க வேண்டும். நாங்கள் வாழை மரமாக இருந்தபோதே எங்களை வெட்டி வீசி இருந்திருக்க வேண்டும். நீ விட்டுட்ட. இப்போது ஆலமரமாக நாம் தமிழர் கட்சி வேர் பரப்பி வளர்ந்திருக்கிறது. இனி ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது உங்களால். அது அவர்களுக்கே தெரியும். அந்த இயலாமையினுடைய வெளிப்பாடு தான் இது போன்ற பிதட்டல்கள் எல்லாம், இது போன்ற பிதட்டல்கள். அதில் பேசுகிறப்ப இன்னொருத்தர் பேசுகிறாரு, எங்களுக்கு 2 தாய்மொழி. ஏய், இது புதுசாக இருக்கு. ஒரு தாய்மொழி தெலுங்கு, இன்னொரு தாய்மொழி தமிழ், நாங்கள் எல்லோருமே தமிழர்கள் தான் என்று. ஏய், தாய்மொழி எப்படி ரெண்டா இருக்க முடியும்? ஒருத்தருக்கு ஒரு தாய்மொழி தானே இருக்க முடியும். எப்படி ஒருவருக்கு ஒரு தகப்பன் தான் இருக்க முடியுமோ, ஒருவருக்கு ஒரு தாய் தான் இருக்க முடியுமோ, அதே போன்று தான் ஒருவருக்கு ஒரு தாய்மொழி தான் இருக்க முடியும். ஒருவன் தனக்கு 2 தாய்மொழி இருக்கிறது என்று சொல்கிறான் என்றால் அவன் தன்னுடைய தாய்க்கும் உண்மையாக இல்லை, தன்னுடைய தாய்மொழிக்கும் உண்மையாக இல்லை என்பதுதான் பொருள். அதுதான் பொருள். வெளிப்படையாக சொல்லுங்க, உங்களுடைய தாய்மொழி என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லுங்க. ஆமாங்க, நான் தமிழை தாய்மொழியாக கொண்டவன் தான் சொல்லுங்கள். நான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் தான் சொல்லுங்கள். நான் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவன் தான் சொல்லுங்கள். நான் மராட்டியத்தை தாய்மொழியாக கொண்டு வந்தான், நான் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு வந்தான் சொல்லுங்கள்.
எனக்கு 2 தாய்மொழி, 3 தாய்மொழி, 4 தாய்மொழின்னா என்னது இது? எப்படி பார்ப்பது? அப்ப இந்த இடத்திலேயே நீங்கள் உங்களுடைய இனத்திற்கே உண்மையாக இல்லை, ஏன் இனம் மாறுகிறீர்கள்? இதைத்தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் கேட்கிறார். நீ உன்னுடைய இனத்தின் அடையாளத்தோடு இரு. நீ தெலுங்கன் என்றால் தெலுங்கனாகவே இரு, அதுல என்ன பிரச்சனை? அதுல எந்த தாழ்வு மனப்பான்மையும் நீ கொள்ளாதே. தெலுங்கன் என்று நீ வந்து உன்னுடைய அடையாளத்தை பெருமையோடு சொல்லு என்று தானே சொல்கிறோம். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அடையாளத்தை மறைத்து உள்ளாடி வந்து நிற்கிறீங்க? அதுதான் கேள்வி. உங்களுடைய அடையாளத்தோடு வந்து நில்லுங்கள், அதுதான் அங்கே சரியாக இருக்கும். அப்படிதான் நிற்க வேண்டும். ஆந்திராவில் போனால் தெலுங்கர் என்று சொல்லிக்கொள்வது, தமிழ்நாட்டில் வந்தால் தமிழர் என்றோ திராவிடர் என்றோ சொல்லிக்கொள்வது. யாரை ஏமாற்றுவதற்கு இந்த வேலையை செய்றீங்க? இதுதான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்வியில என்ன நியாயமற்ற தன்மை என்ன இருக்கு இந்த கேள்வியில? உன்னுடைய அடையாளம் என்ன என்பதை சொல். ஒரே அடையாளம் தான் ஒருவனுக்கு, அந்த அடையாளத்தை சொல். 2-3 அடையாளத்தை பிச்சு போடாத, அது உன்னுடைய அடையாளத்தை நீயே அழிப்பதற்கு சமம். உன்னுடைய அடையாளத்தை பாதுகாப்பதற்கான வேலையை செய் என்றுதான் நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அதை வந்து சகிக்க முடியலை, இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அதனால் இப்படி எதையாவது பிதட்டி கொண்டிருப்பார். நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, தொடர்ந்து இது போன்று தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு எதிராக, தமிழ் தேசிய தலைவர்களுக்கு எதிராக இவர்களால் வெளிப்படையாக மிரட்டல் விடுக்க முடிகிறது, பகிரங்கமாக எதிர்த்து பேசிவிட முடிகிறது, பேசிட்டு சுதந்திரமாக நடந்து விட முடிகிறது என்றால் எப்படி நம்ம பார்ப்பது? இதை ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ போய் அங்கிருக்கக்கூடிய ஒரு அந்த மொழிவழி தேசிய இன மக்களை குறித்தோ அந்த கட்சியினுடைய தலைவர்களை குறித்தோ பேசிட்டு வந்துட முடியுமா? ஒரு தமிழன் ஒருவன் பேசிட்டு வர முடியுமா? கேரளாவில் போய் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை தமிழன் ஒருவன் தன்னுடைய நான் தமிழன், நான் இங்கே மலையாள தேசிய அரசியலை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை நான் வந்து எதிர்ப்பேன், உங்கள் கட்சியை அழிப்பேன் என்று சொல்லிட்டு வர முடியுமா? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பேச முடியுமா? இப்படி கன்னட கட்சியை நாங்கள் அழிப்போம் என்று சொல்லிட்டு இங்கே வர முடியுமா தமிழர்கள்? ஆனால் தமிழ்நாட்டில் யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் தமிழர்களை இழிவாக பேசலாம், தமிழர்களின் கட்சியை இழிவாக பேசலாம், தமிழர்களின் தலைவர்களை இழிவாக பேசலாம், பேசிட்டு போயிடலாம், யாருமே கேட்க மாட்டார்கள். எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் கேளுங்க பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், ஜனநாயகவாதிகள். நாங்களெல்லாம் மனிதர்கள், நாம் தமிழர்கள் என்று சொல்கிற போது நாங்கள்லாம் மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் இருந்தீர்கள் இல்லையா? நீங்க எல்லாம் கேளுங்க, இவர்களை எதிர்த்து கேளுங்கள். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் நீங்கள்? ஏன் இங்கே ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிறீர்கள்? ஏன் இன ரீதியான மோதலை நீங்கள் தூண்டுகிறீர்கள் என்று கேளுங்கள். இது இன ரீதியான மோதலை ஏற்படுத்தக்கூடிய வேலை. தமிழர்களை இன ரீதியாக வம்பு கிழக்கக்கூடிய வேலைகளை திருமலை நாயக்கருடைய வாரிசுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சாதி வெறியர்கள், இன வெறியர்கள் செய்கிறார்கள். இவர்கள் தான் இன வெறியர்கள், இவர்கள் தான் இனவெறியர்கள், பேசுங்க. இவர்களெல்லாம் பேச மாட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியை இனவாதிகள், பிரிவினைவாதிகள் என்று பேசுவார்கள். நீங்கள் என்னதான் பேசுங்கள், ஒரு சிக்கலும் இல்லை. இது போன்ற நபர்களை பேச விட்டு வேடிக்கை பாருங்கள், ஒரு சிக்கலும் இல்லை. இவர்கள் பேச பேசத்தான் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு விழிப்புணர்வு வரும். அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் என்ன சொல்றோம், தொடர்ந்து பேசுங்கள், துணிந்து வந்து பேசுங்கள். இப்போ வந்து நாங்கள் தமிழரும் நாங்கள் தான், தெலுங்கரும் நாங்கள் தான் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, அதை விட்டுக்கிட்டு துணிந்து வந்து நின்று உங்களுடைய அடையாளத்தோடு பேசுங்கள், எதிர்த்து நில்லுங்கள். அப்படியாவது இந்த தமிழர்களுக்கு விழிப்புணர்வு வருகிறதா என்று பார்ப்போம்.